ஹலோ வியூவர்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பீர்க்கங்காய், கேரட், கேப்சிகம் இது மாதிரி மிக்ஸ்டு வெஜிடபிள்ஸோட சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வாணலியில் கொஞ்சமாக பொட்டுக்கடலையை போட்டுட்டு எண்ணெய் விடாமல் நம்ம முதல்ல லேசாக வறுத்துக்கணும். அதை வறுத்து எடுத்துட்டு இந்த வெஜிடபிள்ஸ் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணி நம்ம அதை வதக்கணும். இப்போ வாணலியில் நம்ம எண்ணெயை ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு பெரிய வெங்காயம், ஒரு பாதி பெரிய வெங்காயம், அதுக்கப்புறமா ஒரு மூணே மூணு சின்ன வெங்காயம், அதுக்கப்புறமா ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ரெண்டு பல்லு பூண்டு, ரெண்டு கொஞ்சம் லைட்டாக பழுத்து இருக்கும் இல்லையா அந்த பச்சை மிளகா. ஏன்னா இந்த கலரோட அது நல்லா மிக்ஸ் ஆகி சூப்பராக இருக்கும். பழுத்த மிளகாய் யாரும் யூஸ் பண்ண கூடாதுன்னு தூக்கி போட்டுருவாங்க. ஆனால் இதை யூஸ் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா தக்காளி பழம், ஒரு பாதி தக்காளி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பாதி கேப்சிகம், நம்ம துருவி வச்சுருக்கிற கேரட், இது எல்லாத்தையும் கொஞ்சம் நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா கொஞ்சம் எல்லாம் லைட்டாக வதங்கிறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்லைஸாக நறுக்கி வச்சுருக்கிற பீர்க்கங்காய், பீர்க்கங்காயில் நீர் சத்து ஜாஸ்தி, சுகரு இது மாதிரி எல்லா விஷயத்துக்குமே பீர்க்கங்காய் ரொம்ப உடம்புக்கு நல்லது. அதை இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். கூட்டு பண்ணி சாப்பிட்லாம். இந்த மாதிரி சட்னி செய்யலாம். சட்னிலே ரெண்டு மூணு மெத்தடில் செய்யலாம். இது வந்து மிக்ஸ்டு வெஜிடபிள்ஸில் நம்ம இதை போட்டு இந்த மெத்தட்லேயும் செய்யலாம். இதை எல்லாத்தையும் நல்லா வதக்கணும்.
எல்லாமே நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஃபைனலாக நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நம்ம அந்த பொட்டுக்கடலை வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதோட இதையும் மிக்ஸ் பண்ணி நம்ம சட்னியை அரைச்சிட்டு தாளித்து கொட்டணும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அப்படியே சுருளாக எல்லாமே சேர்ந்து கலர்ஃபுல்லாக வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதை ஆற வச்சுட்டு நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு தாளித்து கொட்டலாம். இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அரைச்சாச்சு. மேலே வந்து கடுகும் உளுத்தம்பருப்பும் தாளித்து கொட்டியிருக்கோம். இங்கே பாருங்கள், நல்லா இருக்குது.
இதெல்லாம் பொடி வச்சிருக்காப்பா. இந்த பட்டாணி.
இந்த மாதிரி அரைச்சி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.